உடம்புல அழுக்காதான் நல்லா தொலைக்க விடாது. ஏங்க தண்ணி எடுத்துட்டு போறேங்க, போயிட்டு வரட்டுமா? அம்மா, நீங்கள் யார்?
ஆமா, என்ன யாருன்னு கேக்குறீங்களே, முதல்ல நீங்க யாரும்மா?
என் பெயர் மனோரது அழைப்பார்கள். ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து சீர சிறப்போடு வாழ்ந்து வரேன்.
அப்படியா?
ஆமாங்க.
உன்னை பார்க்கும் பொழுது தெரிகிறது.
ஏன்டா உண்மை உண்மை உண்மையாமான்னு வாங்கி கிடக்குறாமா.
நான் யார் தெரியுமா? இதோ தெரிகின்றது அமரபுரி நாடு.
அமரபுரி நாடு.
அந்த அமரபுரி நாட்டு இளவரசருடைய மனைவி. என் பெயர் தான் மரகதமாலா.
அப்படியா?
ஆமா.
அதான் உங்களை பார்க்கும் போது கழுத்துல தாலி அப்படியே ஜொலிக்குதம்மா.
ஆமாம்மா.
பாத்தீங்களா, என் கையில மண் குடம், உங்க கையில வெள்ளி குடம். நீங்க வசதியானவங்க, நான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க.
சரி, உன்னை பார்க்கும் பொழுது தெரியுது.
ஆமாங்க.
சரிம்மா, என்னுடைய மன ஆறுதலுக்காக தண்ணீர் எடுப்பதற்காக வந்தேன். தண்ணீரை எடுத்து விட்டேன். நான் அரண்மனைக்கு புறப்பட வேண்டும். வழிவிடு.
ஐயோ நில்லுங்கம்மா.
ஏம்மா?
நீங்கள் யார்? ஒரு நாட்டு இளவரசி. நீங்க எது கேட்டாலும் கொடுப்பீங்களா?
ஆமா, நீங்கள் கூறும் வார்த்தை எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
அம்மா, எதை கேட்டாலும் கொடுப்பேன்னு ஒரு சத்தியம் ஒண்ணு செய்யுங்கம்மா.
என்கிட்ட என்னம்மா இருக்கு? என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவரே என்னை விட்டு சென்று விட்டார். என்னிடத்துல என்னம்மா இருக்கு? நான் என்ன உனக்கு தர்றது?
எது அம்மா, எனக்கு எது வேணாம்.
என்ன தர்றது? இங்க பாருமா, என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பொருள் இந்த வெள்ளிக்கூடம் மட்டும்தான் இருக்கு.
என்ன? ஐயோ, வெள்ளி குடமா?
வேணும்னா இந்த வெள்ளிக்கூடத்தை வச்சுக்கோ.
எனக்கு அது வேணாம்.
வேற வேற என்ன வேணும்?
எனக்கு வெள்ளி குடம் வேணாம். எனக்கு புடவை வேணாம், ஜாக்கெட் வேணாம், கம்பளி வேணாம், பள்ளியில் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம்.
வேற என்ன? அப்ப எதுவும் வேண்டாம்னா வழிவிடு.
ஐயோ இல்லைங்கம்மா. இதோ உங்க கழுத்தில் மாலை அணிந்திருக்க மரகத மாலை, இந்த மாலை எனக்கு பரிசாக கொடுங்க.
என்னது?
ஆமா, நேரம் சிரிக்கிற போட்ட.
என்னுடைய கழுத்தில் அணிவித்திருக்கும் இந்த மரகத மாலை உனக்கு வேண்டுமா?
ஆமா,
இங்க பாருமா, நான் சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை இந்த மரகத மாலையை என்னுடைய கழுத்தில் அணிவித்திருக்கிறார். எக்காரணத்தை கொண்டும் இந்த மரகத மாலையை கழட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
நீங்கள் யார்? ஒரு நாட்டு இளவரசி. நீங்க எது வேணாலும் வாங்கலாம். அதனால இந்த மாலை எனக்கு கொடுங்கம்மா.
ஐயோ, உன்னை பார்க்கும் பொழுதே பரிதாபமா இருக்கு. ஏழ்மை குடியில் பிறந்தவள், ஆசைப்பட்டு இந்த மரகத மாலை கேட்கிறேன். இங்க பாருமா, என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவரே என்னை விட்டு சென்று விட்டார். இதற்கு மேற்பட்டு இந்த மரகத மாலை என்னுடைய கழுத்தில் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? உனக்கு இந்த மாலை தானே வேணும்?
ஆமா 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 ஆமா, கொடுங்க கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க.
சரி, இப்பொழுதே கழட்டி கொடுக்குறம்மா.
ஐயோ
அம்மா, அம்மா,
இந்த உடம்பு வச்சுக்கிட்டு யாரும் முட்டா இறங்க முட்டா நம்மளால. இந்த பாவி பையன் கல்யாணம் பண்ணி விட்டா பொண்டாட்டி கூட வாழ்வான்னு பார்த்தா, ஐயோ கரண்ட் பில்லு கட்டவே ஓடுறானே அவன். இந்த அம்மா எங்கத்தான்? அம்மா அம்மா மாலா அம்மா மாலா ஓ மாலா மாலா அம்மா என்ன அம்மா படுத்துங்கிற? தபாரு அப்பா தேடிங்கிறார் மாமனார் வா. அம்மா பஞ்சு மத்தியில படுக்கக்கூடிய நீ இந்த குளத்தாங்கரை ஓரத்துல ஏமா படுக்கணுமா? அம்மா என்னம்மா வாயம் திறக்க மாட்டேன் வா. தண்ணி மண்டு ஊத்துறாதுல வாயும் திறக்க மாட்டேன் வா பறப்புன்னு சொல்ல மாட்டேன். அம்மா மாலாம்மா ஆமா உன் கழுத்துல இருந்த மரகத மாலை எங்கே? மாலை எதம்மா? அம்மா அம்மா ஐயோ அம்மா அம்மா எங்களை விட்டு பிரிந்து விட்டாயா அம்மா? வாழும் பிரம்மதேவன் வாழ்வதற்காக உன்னை படைத்தானா, இல்லை சாவதற்காக படைத்தானா அம்மா? இப்பேற்பட்ட திருமணம் செய்து நடத்தி உன் வாழ்க்கை அழித்த யோ மன்னா.
அது என்னடா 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 என் மருமக எங்கடா?
அடப்பாவி அடப்பாவி, உன் மகன் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு பெண்ணின் வாழ்க்கையை அழித்து விட்டாயே ஐயா.
என் மருமக மாலா எங்கடா? அது என்னடா நடந்தது?
மன சோகத்துடன் அழுது கொண்டிருந்த மாலாம்மா நதிக்கரையில பிணமா கிடக்குறாங்க ஐயா.
என்னுடைய மருமகள் மாலா ஐயோ அம்மா மாலா, இந்த பாவி உன்னை கொன்று விட்டேனே அம்மா, இந்த பாவி உன்னை கொன்று விட்டேனே அம்மா. அம்மா, நீ திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வாய் என்று நினைத்தேனே அம்மா. படுபாவி கொண்டு தாலி கட்டியவனோ உன் முகத்தை கூட பார்க்காத ஓடிவிட்டானே அம்மா. மாலா, மாலா, கண்ணை திறந்து பாருமா, கண்ணை.